வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, பலா சொலை வச்சு ஒரு பாயாசம் தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது கூட வந்து பலா சொலை, ஜவ்வரிசி, தேங்காய் பாலும் சேர்த்துருக்கேன். ஒரு இன்னும் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே இருக்கலாமான்னு தோணுச்சு இந்த பாயாசம். நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன். பாருங்கள், இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த அரை கப்பு அளவுக்கு ஜவ்வரிசியை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. பாயாச ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அப்போ நீங்கள் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். விசில் வச்சு ரெண்டு விசில் விடுங்க. குக்கரில் மாற்றிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுங்க. நல்லா குழைய வெந்து வந்துடும். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். நம்ம திரும்பியும் அதை வேக வைக்க போகிறோம். அதனால் ரெண்டு விசிலே போதுமானதாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சொலை மூணு சொலை இருந்துச்சு. அதில் வந்து ஒரு பலா சொலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். அது மேலே கடைசியாக போடுறதுக்காக. இதுவே இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த பதத்துக்கு. இப்போ வந்து நம்ம அடுப்பில் திரும்பவும் ஜவ்வரிசியை, அதாவது வேக வச்ச ஜவ்வரிசியை பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்த, அதாவது அரைச்சி வச்ச பலா விழுதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது இதை இது திப்பி திப்பியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, வெந்து போயிடும். நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம் இல்லையா, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதை கிளறுவோம். அந்த டைமில் இது நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இது மாதிரி கிளறி விட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போது இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை வெல்லம் வேணாலும் நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பலாசொலையே இனிக்கும், அதனால் இதில் நமக்கு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷமே கொதிச்சா போதும். கடைசியாக ஒரே ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது, திரித்திரியாக போயிடும். இது அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இது கரெக்டாக இருக்கும். இது தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ஆறின பிறகு திக்காயிடும். உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஜவ்வரிசியை கொஞ்சம் சேர்த்து கூட வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்ச பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், அதுதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திராட்சை பழம் சேர்த்துட்டு அது கூட நல்லா சேர்த்து விட்ருக்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும், நிறம் மாறி வரட்டும் முந்திரி.
அவ்வளோதாங்க, நம்ம பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சித்திரை ஒன்றுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். மேலே கொஞ்சமாக நான் வந்து பலாசோலையை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.